வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நத்திங் இவங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். என்ன பண்ணாலும் சரி தான், வித்தியாசமாக பண்ணுவாங்க, வினோதமாக பண்ணுவாங்க. அதாவது ஒரு யூனிக்கான ஒரு பீஸ்ன்னு சொல்லலாம். இவங்க இப்போ ரீசெண்டாக இவங்களுடைய சப் பிராண்ட் தான் CMF, அதாவது CMF by nothing phone 1ங்கிற பேரில் மிட் ரேஞ்சில் ஒரு ஃபோன் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. நம்முடைய மக்கள்லாம் நிறைய பேர் மிட் ரேஞ்சில் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி கேட்டகரியில் தான் ஃபோன் வாங்குவாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் வரும்போது ஃபோனை தாறுமாறாக பண்ணி வச்சுருக்காங்க. யூனிக்கான டிசைனில் ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணியிருக்கிறாங்க. வெளிப்புறமாக பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது. இதை அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன இருக்குங்கிறத பார்க்குறதுக்கே உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாம், சீக்கிரமாக அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கூகுள் குரூப்பு, அப்புறம் மாதந்தோறும் நம்ம வந்து ஒரு லிஸ்ட் அனுப்புவோம். இந்த மாதத்திற்கான சிறந்த ஸ்மார்ட் ஃபோன், இந்த அலர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் இந்த ஃபோனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். CMF Nothing Phone 1 unbox பண்ணிவிடுவோம். பேக்கை பிரிக்கும் போது டாப்பில் உங்களுக்கு ஃபோன் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. மிட் ரேஞ்சில் பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. வெளியே எடுத்தோம்னா ஃபோன் வந்து ஸ்லிம்மாக தான் இருக்குது. உங்களுக்கு அந்த ஷீட்டெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன். ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. டிசைன்ஸ் வைஸ் யூனிக்காக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா வேறு என்னென்ன வருங்கிறத பார்ப்போம். ஃபோனை வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இனி வேறு என்னென்ன இந்த பாக்ஸில் வருதுன்னா, இது கூடவே பிடி கேபிள் தராங்க. அதாவது ஆப்பிள், சாம்சங்கோட ப்ரீமியம் ஃபோன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கேபிள் மட்டும்தான் வரும். அந்த மாதிரி ஒரு பிடி கேபிள் தந்துருக்காங்க. அப்புறமாட்டு சிம் எஜெக்டர், சிம் எஜெக்டரை தவிர பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். Unboxing part over. இதை தவிர உங்களுக்கு இந்த ஃபோனுக்கு இவங்க தனியாக கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கேஸ் வந்து உங்களுக்கு பிடித்தமான கேஸ் வாங்கிக்கலாம். அந்த கேஸை நான் உங்களுக்கு அந்த பேக்கை பிரித்து காமிக்கிறேன். இந்த பேக்கை பிரிக்கும்போது ஃபோனோட கேஸ் தந்திருப்பாங்க. அதை வந்து மாற்றுறதுக்கான யூட்டிலிட்டி டூல்ஸ் எல்லாமே அது கூடவே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு உங்கள் ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேனல்ஸ் கேஸ் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது பேக் கேஸ் நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா, இது வந்து உங்களுக்கு பிடித்தமான கலரை வந்து நீங்கள் தேர்வு செய்கிற மாதிரி தந்திருக்கிறாங்க. இது ஒரு புதிய முயற்சி அவங்க எடுத்துருக்குறாங்க. சரியா? இனி உங்களுக்கு ஃபோனை காமிக்கிறேன். ஃபோன் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். பேக் சைடு பாருங்கள், ஒரு யூனிக்கான ஒரு ஃபீல் வருது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஆன் சுவிட்ச் தந்துருக்குறாங்க, ஆன் ஆஃப் சுவிட்ச் தந்துருக்குறாங்க. இன்னொரு சைடு வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது. அதே நேரத்தில் கீழே வந்துட்டிங்கன்னா சிம் போடுறது ஸ்லாட் தந்துருக்குறாங்க, டைப் சி போர்ட் தந்துருக்குறாங்க. மைக்கு கீழே தான் இருக்குது, ஸ்பீக்கர் உங்களுக்கு கீழே தான் இருக்குது.
தென் உங்களுக்கு ஆன் பண்ணதுக்கப்புறம் ஃபோனை காமிக்கிறேன் பாருங்கள். நண்பா, ஃபோனோட பவர் ஆன் பண்ணிட்டோம். இனி இந்த ஃபோனை பற்றி இன்னும் ஆழமாக நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். பேக் சைடை பாருங்கள். மிட் ரேஞ்சில் ஃப்ளாக்ஷிப் கிரேட் ஃபோன் சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஷயங்கள் இதில் தந்திருக்கிறாங்க. பேக் சைடை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். 50 மெகா பிக்சலில் கேமரா தந்திருக்கிறாங்க. கேமரா வந்து பார்த்திங்கன்னா 50 மெகா பிக்சல் சோனியோட சென்சாரை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதோட விளைவை லாஸ்ட்டில் கேமரா சாம்பிள் பார்க்கும்போது உங்களால் உணர முடியும். சரியா? இதுக்கப்புறம் ஃப்ரண்டில் வந்துட்டிங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக 16 மெகா பிக்சல் கேமரா தந்திருக்காங்க. இதுவும் நல்லா வரும். தென் மெயின் கேமரா, அதாவது பேக் கேமரா மூலிமா 4K வீடியோவை நீங்கள் கேப்சர் பண்ணிக்கலாம். அந்த வசதிகள் தந்திருக்கிறாங்க. தென் ஃப்ரண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஸ்பிளே கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். ஏன்னா சூப்பர் ஆம்லா டிஸ்பிளே 6.67 இன்ச்சில் தந்திருக்கிறாங்க. ரிஃப்ரெஷ் ரேட் வந்து 120 ஹெட்ஸில் அடாப்டிவ் ரிஃப்ரெஷ் ரேட்லாம் உங்களுக்கு வருது. அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா 240 ஹெட்ஸில் டச் சாம்பிளிங் ரேட்டு கொடுத்துருக்குறாங்க. பிரைட்னஸ் பக்கா 2000 நிட்ஸு, அதிக அளவு பிரைட்னஸை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது மேக்ஸிமம் 2000 நிட்ஸ் வரைக்கும் கொடுக்குது. சரியா? இதுக்கப்புறமாட்டு ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக் கிட்ட போய் வாங்கியிருக்கிறாங்க. மீடியாடெக்கோட Dimensity 7300 5G processor வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதோட கிளாக் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 2.5 GHz உங்களுக்கு சுற்றுது. நல்லாயிருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு. 5 நாள் பயன்படுத்தியிருக்காங்க, நல்லாயிருக்கு பெர்ஃபார்மன்ஸ், எந்த குறையும் சொல்லலை. யூனிக்காக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதாவது சில ஃபோன் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். 5 நாள் பயன்படுத்தும் போது அந்த பிரச்சனைகள் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த 5 நாளில் என்னால் வந்து ப்ராசஸரில் எந்த ப்ராப்ளமும் கண்டுபிடிக்க முடியலை. ஏன்னா போர்டு எல்லாம் நிறைய விஷயங்கள் அது அப்புறமா பார்த்துடலாம். நம்ம மெயினான விஷயத்தை தெரிஞ்சுப்போம். இப்போ ப்ராசஸரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா ரேமை பொறுத்த மட்டும் உங்களுக்கு 3 வேரியன்ட் தராங்க. 6 GB வேணால் சூஸ் பண்ணிக்கலாம், 8 GB choose பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு வேரியன்ட் இருக்குது 8 GB. அந்த வேரியன்ட் சூஸ் பண்ணிங்கன்னா ஸ்டோரேஜ் வந்து 256 GB உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எல்லா ரேம் வேரியன்ட்லேயும் உங்களுக்கு ரேம் பூஸ்டர் தராங்க. 8 GB வரைக்கும் பூஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சரியா? என்கிட்ட வந்து இருக்கிறது வந்துட்டு லைட் க்ரீனு. இது வந்து ஒரு யூனிக்கான ஒரு கலர், பார்க்கும்போது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலர் 8 GB variant, 128 GB storage. So 8 GB எக்ஸ்ட்ராவாக ரேம் பூஸ்டர் மூலிமா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். டோட்டலாக 16 GB, ஃபிசிக்கலாக இருக்கிறது 8. சரியா? இதுக்கப்புறமாட்டு ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபேமிலி 14 பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆண்ட்ராய்டு கிட்ட வாங்கினதுக்கப்புறமா இவங்க கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க நல்ல ஒரு டீமாக இப்போ வந்து உருவாகிட்டு இருக்காங்க நத்திங். அவங்ககிட்ட ஓஎஸை வாங்கிட்டு கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு நத்திங் OS 2.6ங்கிற பேரில் வராங்க. நத்திங் OS 2.6ங்கிற பேரில் வராங்க. இந்த OS முழுக்க முழுக்க ஆண்ட்ராய்டு 14 ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதோட ஆர்கிடெக்சர், கர்னல் எல்லாமே பெருசாக சேஞ்சஸ் இல்லை. உள்ளாடி இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. கேமராவுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. சோனியோட சென்சார் பயன்படுத்திருக்கனால அதோட அல்காரத்தில் வந்து இவங்க நல்ல அவுட்புட் வர்றது நிறைய விஷயங்கள் அதில் பேக் எண்டில் வந்து டெவலப்பர்ஸ் நல்லா ஒர்க்கு போட்டிருக்காங்க. லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு கேமரா சாம்பிள்ஸ் காமிக்கும் போது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி லோடு வந்து கொடுக்கும்போது தாக்கு பிடிக்குது.
கொஞ்சம் ஹெவி லோடெல்லாம் வந்து கொடுக்கும்போது தாக்கு பிடிக்குது. கேமிங் மோட் தந்திருக்கிறாங்க. அதாவது கேம் பிரியர்களுக்கு உகந்த மாதிரி. அதாவது 15,000 ரூபாய் பட்ஜெட்டில் அந்த ரேஞ்சுக்கெலாம் ஃபோனு மிட் ரேஞ்ச் சொல்கிறேன். அவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து கேமர்ஸாக இருப்பாங்க, கேம் விளையாடுறதுக்காக ஃபோன் வாங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இந்த 5 நாள் பயன்படுத்தினதில் என்னோடய ரிசல்ட்டை சொல்கிறேன். தென் பெருசாக ஹீட் ஆகலை, ஏன்னா லிக்விட் கூலிங் சிஸ்டம் வந்து இதில் பயன்படுத்தியிருக்காங்க. தென் இது 5G ஃபோனுங்கிறது தெரியும். 9 ஃபாஸ்டஸ்ட் பேண்டுக்கு சப்போர்ட் தந்திருக்கிறாங்க. 5000 mAhல பேட்டரி தந்திருக்கிறாங்க. யூஸ் பண்ணுறதுக்கு UI எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபீல் வருது, ஸ்மூத்தாக ஓடுது, பிரச்சனை கிடையாது. ஆனால் 30 நாள் பயன்படுத்தினா தான் இன்னும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆழமாக கண்டுபிடிக்க முடியும். 5 நாளில் வந்து பெருசாக என்னால் வந்து கண்டுபிடிக்க முடியலை பிரச்சனைகளை. இந்த 5 நாள்லேயே எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு, ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸு நல்லாயிருக்கு நண்பா. இதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் உங்களுக்கு இன்டிஸ்பிளேயில் தந்திருக்கிறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது. இங்கே பாருங்கள், லாக் பண்ணதுக்கப்புறமாட்டு அன்லாக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், லாக் பண்ணுறேன், அன்லாக் பண்ணுறேன். ப்ராசஸர் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது. ஹீட்டும் பெருசாக இல்லை, நல்லா இருக்குது. இந்த 5 நாள் யூஸ் பண்ணதில் எனக்கு திருப்திகரமாக இருக்குது. இன்னும் இந்த வீடியோக்கு அதிக ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 30 நாள் பயன்படுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுவேன். இந்த வீடியோவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்தால் மட்டும். இனி வந்து கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரஃபாக எடுத்த கேமரா சாம்பிள்ஸ் அதை பாருங்கள். பார்த்துட்டு ஓகேனா பைலிங் வந்து கீழே கொடுத்துருக்குறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. இனி கேமரா சாம்பிள்ஸ் பாருங்கள். சோனியோட சென்சார்னால கேமரா கொஞ்சம் யூனிக்காக இருக்குது, தூக்கல்ல தான் காமிக்குது. தென் இவங்களோட டெவலப்பர்ஸு நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க பேக்ரவுண்டில். இங்கே பாருங்கள், இந்த சாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். கலர்லாம் உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு ரெக்கார்டாக இருக்குது, டீட்டெயில்ஸும் உங்களுக்கு பக்காவாக ரெக்கார்டாக இருக்குது. கரெக்டாக அது ரெகனைஸ் பண்ணுது, என்ன ஆப்ஜெக்ட்டுங்கிறத ரெகனைஸ் பண்ணி அழகாக அவுட்புட் நமக்கு தருது. வேணால் இன்னொரு சாம்பிள் நான் காமிக்கிறேன். இந்த சாம்பிள் பாருங்கள், இதோட நேச்சுரல் கலர் தான் அது காமிக்குது. தென் இதை பார்த்து வச்சுக்கோங்க. டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டீட்டெயில்ஸ் எதுவுமே மிஸ் ஆகலை. வேணால் இன்னொரு சாம்பிள் நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள், இருக்கிறதுபடியே உங்களுக்கு காமிக்குது, பிரச்சனை கிடையாது. அதாவது கலர் ப்ரொடெக்ஷன் நல்லாயிருக்கு, அவுட்புட் தாறுமாறு. வேணால் இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன், இதையும் பாருங்கள் உங்கள் திருப்திக்காக. பக்கா நல்லா வந்திருக்கு. இன்னொரு சாம்பிளும் காமிக்கிறேன், இதை பாருங்கள். இதுவும் போதாதா, இதுவும் காமிக்கிறேன். ஏன்னா இந்த கேமரா நல்லாயிருக்கு. இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் கேமரா அட்டகாசமாக இருக்குது. தென் ஒரு ஆப்ஜெக்ட் மேலே ஃபோக்கஸ் பண்ணும்போது, ஃபோக்கஸ் பண்ணதுக்கப்புறமா இது வந்து ஃபோக்கஸிங்கில் இருக்குது. இதை வந்து இன்னொரு ஆப்ஜெக்ட் மேலே திடீர்னு நம்ம மூவ் பண்ணும்போது அதை ரெகனைஸ் பண்ணுதான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரச்சனை கிடையாது, உடனே ரெகனைஸ் பண்ணுது. அதாவது கேமரா சென்சாரும் நல்ல சென்சார், தென் சாஃப்ட்வேரும் பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. டெவலப்பர்ஸ் வந்து உட்காந்துருந்து நல்லா எஃபோர்ட் போட்டிருக்காங்க, நல்லா அவுட்புட் நமக்கு தந்திருக்கு. நீங்கள் அது ஃபோக்கஸிங் பண்ணும்போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டண்ட்டாக அது ஃபோக்கஸ் ஆகுது, ஆப்ஜெக்டை ரெகனைஸ் பண்ணுது. இதுக்கப்புறமாட்டு பேக் கேமரா மூலம் இன்னும் ஒரு லாங் ரேஞ்ச் ஷாட்ஸ் கொஞ்சம் காமிக்கிறேன்.
இதை பார்த்துக்கோங்க, இதுவும் நல்லா தான் வந்திருக்கு. இதையும் பார்த்துக்கோங்க. இனி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா டெப்த்து சாம்பிள் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரியா? இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு லாங் ரேஞ்ச் ஷாட்டுன்னு வச்சுப்போமே. இதோட டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இப்போ நான் இன்னொரு ஃபோட்டோவுக்கு சேஞ்ச் பண்ணுறேன். இதோட டெப்த்து பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இதை இன்னும் ஜூம் பண்ணி போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு டெப்த்து நல்லாயிருக்கும். அதாவது நல்ல பட்ஜெட்டுக்கு நல்ல ஃபோன் தராங்க. கேமரா பிரியர்கள் கண்டிப்பாக இதை வந்து கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஏன்னா கேமரா எல்லாமே எனக்கு நல்லா வந்திருக்கு. வேணால் நான் வந்து ஒரு செல்ஃபி சாம்பிள் வந்து காமிக்கிறேன். இது வந்து இந்த கேமரா மூலிமா, ஃப்ரண்ட் கேமரா மூலிமா எடுக்கப்பட்ட ஒரு சாம்பிள். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா பக்கா, பேக் கேமராவும் பக்கா. கேமராவில் எந்த வித குறைபாடுகளும் கிடையாது. தென் இதை வந்து போர்ட்ரேட்டில் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். போர்ட்ரேட்டு சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், பக்கா டெப்த்து நல்லா இருக்குது. கேமரா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நல்லா வந்திருக்கு. கேமரா பிரியர்கள் தாராளமாக இதை வாங்கிக்கலாம், எந்த வித குறைபாடுகளும் இல்லை. தென் பேக் கேமரா மூலிமா எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ சாம்பிள் நான் காமிக்கிறேன், இதை பாருங்கள். ஸோ இந்த 5 நாள் பயன்படுத்தினதில் எனக்கு இந்த ஃபோன் திருப்திகரமாக தான் இருக்குது. இந்த வீடியோவுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஆழமாக செக் பண்ணி ஒரு 30 நாள் பயன்படுத்தினதுக்கப்புறமா உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். ஏன்னா 30 நாள் பயன்படுத்தும் போது இந்த ஃபோனை மட்டும்தான் நான் என்னுடைய ப்ரைமரி டிவைஸாக யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட்டை ஷேர் பண்ணுறது நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ அவ்வளோ டைம் உங்களுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் ஆழமாக செக் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோவுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆழமாக செக் பண்ணி அதோட ரிவ்யூ வந்து போடுறேன். தென் மிட்ரேஞ்சில் ஒரு நல்ல ஃபோன் வாங்க விருப்பம் இருந்துச்சுன்னா இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான். இது தேவைப்பட்டால் உங்களுக்கு இதோட பை லிங்க் வேணும்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மந்த்லி மந்த்லி உங்களுக்கு சிறந்த ஃபோனோட அலர்ட்ஸ் வேணும்னா கீழே குரூப் இருக்குது, Telegram group, WhatsApp group, Google groups எல்லாம் இருக்குது. அதில் இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட் வந்துகிட்டே இருக்கும். சரியா? தேவைப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.